ஏ சோனி மாயா, சீக்கிரமா சாப்பிட்டுட்டு பாரு. நேத்து துவைச்ச துணி எல்லாம் பெட்ல அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க. சொல்லாம எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. ஏண்டி எதுக்கு தான் பொட்டை புழங்கி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாம் சொல்லி சொல்லி செய்ய வேண்டியதா இருக்குது. போங்க போய் சாப்பிட்டுட்டு அங்க இருக்கிற துணியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் மடிச்சு நல்லா ஓர்சல் பண்ணி வைங்க. ஏமா என்னதான் படிச்சு வச்சாலும் இந்த சோனி புள்ள எல்லாத்தையும் இழுத்து போட்டு வச்சிடுறாமா. பீரோவே கச கசன்னு இருக்குமா. அதனாலதான் நானு இன்னைக்கு பீரோல க்ளீன் பண்ணலாம்னு நினைச்சிட்டு தான் துணி அப்படியே பெட்லயே போட்டு வச்சிருந்தேன். ஏ என்னடி, நான் மட்டும் தான் என்னமோ இழுத்து போடுற மாதிரி பேசுறேன், நீயும் தான் புடிச்சு இழுத்து இழுத்து போடுற. அந்த சாலை காணோம் இதை காணோம்னு நேத்து கூட பிங்க் ஷால் காணோன்ட்டு அப்படியே தூக்கி எல்லாத்தையும் வெளியே போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னை சொல்லிட்டு இருக்கிற பாரு. ஆமா, நீ ஏற்கனவே எல்லாம் கச கசன்னு பண்ணி வச்சனால தான் நானும் இழுத்து போட வேண்டியதா போச்சு. ஒழுங்கா இருந்திருந்தா நான் அப்படியே எடுத்துட்டு போயிருப்பேன். எல்லாம் உன்னால தாண்டி. அம்மா பாரும்மா, இவ எப்ப பார்த்தாலும் என்னையே சொல்லிட்டு இருக்கிறா. ஆமா, நீ பண்றதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இப்ப நான் பண்ண நீ பண்ணேன்னு சொல்லிட்டு கிடங்க. பேசாம சாப்பிட்டுட்டு இன்னைக்கு அந்த வேலையாச்சும் பாருங்க உருப்படியா. கொடக்காளி பக்கம் மட்டும் கொஞ்சம் கூட்டி விட்டுட்டு அப்புறம் போய் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து தள்ளி வெளியே போட்டு எல்லாம் என்னென்ன தேவையோ எல்லாம் மடிச்சு அவ துணி அவ பார்த்து பத்திரமா எடுத்து மடிச்சு ஓர் சொல் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் காலேஜ் திறந்துருச்சுன்னா அப்புறம் அவசரத்துக்கு இழுத்து போட்டுட்டு ஆடாதீங்க. எல்லாம் இப்பவே சீக்கிரமா நல்லா எல்லாம் நீட்டா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி நான் துணி வாங்கி தர மாட்டேன், ஒன்றும் வாங்கி தர மாட்டேன். புது துணியெல்லாம் எல்லாம் இதவே போடுங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டு கறந்துக்குவேன், பார்த்துக்கோங்க. அம்மா அவளுக்கு தான் நிறைய ட்ரெஸ் இருக்குது, எனக்கு நீங்க கண்டிப்பா வாங்கி கொடுத்துதான் ஆகணும். நான் இந்த வருஷம் தான் காலேஜுக்கு போறேன். அப்ப எனக்கு நீங்க புது ட்ரெஸ் வாங்கி தரணும். இவளுக்கு வேணா வாங்கி கொடுக்காதீங்க, அவளுக்கு தான் நிறைய கிடக்குது. அம்மா அவ பேச்சால கேட்டுட்டு எனக்கு வாங்காம விட்டுறாதீங்கம்மா. எனக்கு தான் வாங்கணும். நான் அப்பா கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்பா எனக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ட்ரெஸ் வாங்குறதுக்கு. நானும் தான் வாங்குவேன். ஏன்டி உனக்கு தான் நிறைய தானே இருக்குது, அப்புறம் எதுக்கு இப்ப வாங்கணுங்கிற? ஏய் அதெல்லாம் போன வருஷம் போட்டதுடி, எல்லாம் கொஞ்சம் பழசாயி போச்சுடி. இப்ப இந்த வருஷம் போடுறதுக்கு எனக்கு வேண்டாமா? அடியே வாயை திறந்து மூடவே மாட்டீங்களாடி? கம்முன்னு அமைதியா எடுத்து சாப்பிட்டுட்டு போய் இருக்கிற வேலையை பாருங்க. முதல்ல இருக்கிற வேலையெல்லாம் நீட்டா முடிங்க, அதுக்கப்புறம் துணிமணி வாங்குறத பத்தி அப்புறம் பார்க்கலாம். நல்லா சொல்றத ஒழுங்கா கேட்டுட்டு ஒழுங்கா இருந்தீங்கன்னா 2 நாள் கழிச்சு கூட்டிட்டு போய் என்ன வேணுமோ வாங்கி தருவேன். இப்படியே சண்டை பிடிச்சிட்டு கிடந்தீங்கன்னா அப்புறம் ஒண்ணுமே எவளுக்குமே எதுவுமே வாங்கி தர மாட்டேன், பாத்துக்கோங்க. சரிம்மா சரிம்மா, நாங்க ஒன்றும் சத்தம் போடல, நீங்க எங்களுக்கு வாங்கி கொடுங்க. அம்மா அப்புறம் எனக்கு காலேஜ் போறப்போ ஏதோ அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொன்னாங்களே, அது வேற இன்னும் பண்ணவே இல்லையாம்மா நம்ம. ஆமா ஆமா, அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் திங்கிறதுமே ஊர் சுத்துறதுலயுமே இருங்க. எது தேவையோ அது பண்ணாதீங்க. நானே மறந்துட்டேன் பாரு. அது என்னமோ கார்டா கீர்டா, அது என்னமோ வரணும்னு சொன்னீங்களே, அது வரட்டும். அது மாயா, அது என்ன வந்துருச்சா என்ன எப்ப வரும்னு பார்த்து வையி. அது வந்தது போய் அவளுக்கு எதை நீ அன்னைக்கு உனக்கு ஓபன் பண்ணி வச்சோம்ல பேங்க்ல, அங்கே போய் அவளுக்கும் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். ஆ சரிம்மா, அது வரைக்கும் இன்னும் 2-3 நாள் ஆகுமா. நான் ஆல்ரெடி நேத்தே பார்த்து தான் வச்சிருந்தேன். அது இன்னும் 3 நாள்ல வந்துரும் நினைக்கிறேம்மா. அது வந்ததுக்கு அப்புறமா நம்ம போய் பண்ணிக்கலாம். சரிடி, இந்த வாரத்துல நிறைய வேலை இருக்குதுடி. துணிமணி வேற எடுக்க போகணுங்கிறீங்க, அப்புறம் பேங்க்குக்கு வேற போகணுங்கிறீங்க. சரி மாயா, அது என்ன ஏதுன்னு பார்த்து அந்த கார்டு ஏதோ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சொல்லு. அப்புறம் ஒரு நாளைக்கு அவளை கூட்டிட்டு போயிட்டு ஏதோ ஆக வேண்டிய வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு வந்துடலாம். சரியா? ஆ சரிங்கம்மா.
அத்தை அத்தை.
ஏண்டி என்ன சொல்லு?
என்னத்த நீங்க என்னமோ காலங்காத்தால என்னமோ களியை கிண்டி வச்சிருக்கிறீங்க. ஏதாவது வேற ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல அத்தா?
ஏண்டி களிக்கு என்ன நல்லா தான் இருக்குது.
ஏத்தா வேணும்னா உங்களுக்கு அளவா செஞ்சுக்கலாம்ல. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வேற இது செஞ்சு வச்சிருக்கிறீங்க. எப்படி அத்தா இது எல்லாம் சாப்பிட்றது?
எப்படி சாப்பிடுறதா? வாயில தாண்டி சாப்பிடணும். ஏன் உனக்கு இறங்காதா என்ன? நீ செய்யற வேலைக்கு உனக்கு இதுவே ஜாஸ்தி. பேசாம வேணும்னா சாப்பிடு, இல்லாட்டி கம்முனு வச்சுட்டு போ.
எனக்கு வச்சுட்டு போறதா? ஏன் அத்தா அப்புறம் வேற ஏதாவது செஞ்சு வச்சிருக்கிறீங்களா நான் சாப்பிட்றதுக்கு?
ஆ உனக்கு தனியா செஞ்சு வைக்கிற, தனியா பழைய சோறு இருக்குது, எடுத்து குடி போ.
எனது பழைய சோறா? போங்க அத்தா, அதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது.
வேணும்னா சாப்பிடுடி, இல்லாட்டி கொண்டு போய் வெயிடி. சாப்பிடறதுக்கு இங்க ஆளா இல்ல? அதெல்லாம் வேற இந்த ராமாயி சுப்பா எல்லாம் இருக்கிறாங்க, கொடுத்தா அப்போ அருமையாட்டு சாப்பிட்டுக்குவாங்க. என்ற மகன் கூட பொட்டாட்ட எதுவுமே சொல்லாம அம்பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போயிட்டான். என்ற வேறனு கூட கொஞ்சம் ஊட்டி விட்டதுக்கு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதாத்தான்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடம் போயிருக்கிறான். உனக்கு என்ன கேடு? சாப்பிட வேண்டியது தானே. நல்லதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதேண்டி.
என்னது உங்க பையன் சாப்பிட்டுட்டு போயிட்டாரா? இதைவா?
ஆமாடி, என்ற பையன் சாப்பிட்டுட்டு தான் போறான். அம்பாட்டுக்கு எதுவுமே சொல்லல, அமைதியா அம்பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டான்.
அம்மா அப்போ மத்தியானத்துக்கு சோறு எடுத்துட்டு போகணும்ல அவரு, அப்போ ஒன்றும் எடுத்துட்டு போகலையா?
இல்லடி, அவ எங்க ஆபீஸ்ல இருந்து வெளியே போக சொன்னாங்களாமா, அதனால வெளியில மத்தியானம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னா. அதனால காலையிலே வந்து என்கிட்ட சாப்பாடெல்லாம் எதுவும் கட்டாதீங்கம்மா, நான் இன்னைக்கு வெளியே மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னா. சரி, அதனாலதான் நானே களி கிண்டினேன்.
அம்மா அப்போ உங்க பேரன் என்ன ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறான்?
எல்லாத்தையும் என்கிட்டயே கேட்டுட்டு இருடி. உனக்கு ஏதாச்சும் வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஏதாச்சும் உனக்கு தெரியுதா? மடமாடு மாதிரி இருக்கிற ஒரு இதுக்கு லாய்க்கு இல்ல, போ.
ஏங்கத்தா நீங்க தானே காலையில துணியெல்லாம் போய் துவைச்சிட்டு வாடின்னு சொன்னீங்க. நானும் அதனால தான் துணி துவைக்கிறதுக்கு போயிட்டேன். சரி நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குவீங்கல்ல எப்போவோ, அப்புறம் என்ன நான் போய் புதுசாக பார்க்க போகிறேன்.
ஆ இதெல்லாம் நல்லா பேசு. பேரனுக்கே சாப்பாடு கொஞ்சம் ஏதோ தாளிச்சு கொடுத்துட்டு ஏதோ காய் செஞ்சு கொடுத்தேன், அது வேணா கொஞ்சம் இருக்கும், போய் எடுத்து சாப்பிடுவோம்னா சாப்பிடு போ, இல்லாட்டி கழுவி சாப்பிடு.
சரி சரி எப்படியோ கஷ்டப்பட்டு நான் இதையவே சாப்பிட்டுக்கிறேன். மத்தியானத்துக்காச்சும் ஏதாச்சும் நல்ல குழம்பா வைங்க.
ஏண்டி நல்லா இல்லையா?
நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ஏதாவது பூரி பொங்கல் வடை அந்த மாதிரி செஞ்சால் இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்ருக்கலாம்.
அதெல்லாம் செய்யணும்னா கொஞ்சம் நேரத்துல எந்திரிச்சு வந்து கூட மாட ஏதாச்சும் அந்த வேலை செய்யட்டு மாட்டேன் இந்த வேலை செய்யட்டு மாட்டேன்னு கேட்டு கேட்டு செய்யணும். நீ தான் அதுக்கெல்லாம் எதுக்குமே துப்பு இல்லாம இருக்கிறியே. அப்புறம் என்ன, ஏதோ நான் ஏதோ வயசான காலத்துல என்னால முடியறத ஏதோ செஞ்சு வச்சா இவளுக்கு விண்ணாரத்தை பாரு விண்ணாரத்தை. ஏக்கா இவ்வளவு நேரம் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதுவா மலரு, அது சமையல் கட்டுல கொஞ்சம் எல்லாம் மளிகை சாமானெல்லாம் தீர்ந்து போச்சு. சரி அதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து எல்லாம் கழுவி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சரி அதனால அதை விட்டுட்டு வந்து அப்படியே அந்த வேலை நின்று போயிருன்ட்டு சரி அதை வேலையை முடிச்சுட்டே சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சேன். அதான் கொஞ்சம் நேரமாயி போச்சு. நீ கொஞ்சம் சாப்பிடு மலரே, கொண்டு வர சொல்லட்டுமா? பிள்ளைங்க போட்டுட்டு வர சொல்லட்டுமா? மாயா மாயா. ஆ வர்றேம்மா இருங்க. இல்லக்கா நீங்க சாப்பிடுங்க, எனக்கு ஒண்ணும் வேண்டாக்கா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஏன் மலரே சாப்பிட்டா கிடக்குது, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு. என்ன இத்தனூறு சாப்பிடுறதுனால என்ன ஆயிர போகுது? நானும் கொஞ்சம் உப்புமா தான் செஞ்சேன் மலரே. கொஞ்சம் ரவையை போட்டு கொஞ்சம் இந்த பிள்ளைங்களுக்கு ஏதோ மேகியே ஏதோ வேணும்னு சொன்னாங்க, என்னமோ செஞ்சு சாப்பிட்றேன்னாலுங்க. சரி நான் அப்படியே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அது என்னமோ காயங்கெல்லாம் போட்டு செஞ்சாங்களா. சரி அப்போ பிள்ளைங்க ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டுட்டாங்க. சரி அந்த அடுத்த காயில கொஞ்சம் மிச்சம் இருந்ததுன்ட்டு நானுமே இதை போட்டு கொஞ்சம் ரவை போட்டு கிண்டி கொஞ்சம் உப்புமா மாதிரி செஞ்சேன். அதான் மாமாவும் இதே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போனாரு. நீ மத்தியானத்துக்கு தான் சாப்பாடு ஏதாவது செய்யணும். கொஞ்சம் சாப்பிடு மலரே, நல்லா தான் செஞ்சிருக்கிறேன். ஆ, நல்லா தான் செஞ்சிருக்கிறீங்க, பார்த்தாலே தெரியும். நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ள எப்படி மறுபடியும் பசிக்கும்? அப்படியா? என்ன சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா அப்ப காலையிலேயே நீ? ஆமாக்கா, காலையிலே கொஞ்சம் முருங்கக்காய் மரத்துல இருந்ததா பொரிச்சு சாம்பார் வச்சுட்டு கொஞ்சம் பீட்ரூட் வாங்கினது ஒரு 4-5 நாள் ஆச்சு. அப்புறம் அது வேற அப்படியே கலந்துதா, சரி அதே கொஞ்சம் அரைச்சி போட்டு பொரியல் பண்ணிட்டு கொஞ்சம் ரசத்தை வச்சேன். அப்புறம் இனி என்ன பண்றது, அவருக்கு சாப்பாடு தோட்டத்துக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்து எடுத்துட்டு போயிட்டாரு. அப்புறம் மாவு கொஞ்சம் இருந்தது. அப்புறம் பிள்ளைக்கும் பையனுக்கு ஏதோ தோசை போட்டு அது சாப்பிட்டாங்க. நானும் ரெண்டு தோசை போட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தேன். அந்த பூமாரி ஏதோ ஏதோ பேங்க்குக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சோனிக்கும் போகணுமாண்ணா. சரி அது என்னன்ட்டு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன். சரி அவ இங்கே வரேன்னு சொன்னாலும் சரின்னு அப்படியே நானும் அவ கூடயே வந்தேன். அம்மா என்னம்மா கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா ஐயா கூப்பிட்டேன். சரி மலருக்கு ஏதாவது உப்புமா சாப்பிடுறியான்னு கேட்டா அவ வேண்டாங்கிறாங்க. சரி நீ போய் எங்க ரெண்டு பேருக்கு காப்பி மட்டும் ஏதாவது போட்டு கொண்டு வா. அப்படியே நீங்களுமே போட்டு குடிச்சிட்டு வேலையை பாருங்க. துணி மடி விற்கிற வேலை இருக்குன்னு சொன்னால் அதை போய் செய்யுங்க போங்க. ஆ சரிம்மா, போட்டு எடுத்துட்டு வரேன் இருங்க. எதுக்குக்கா இப்போ காப்பி போட சொன்னீங்க? நானும் வரும்போது கொஞ்சம் குடிச்சிட்டு தான் வந்தேன். குடிச்சா கிடக்குது, இன்னொரு டம்ளர் குடி, இப்ப என்ன? ஆமா ஆமா, காலையில தான் சோனி சொல்லிட்டு இருந்தா இந்த மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா எனக்கு அப்படின்ட்டு. சரி நானும் அப்புறம் 2-3 நாள் கழிச்சு போகலான்னு சொன்னேன். சரி நீ என்ன 2 நாள் லீவு தானே இருக்கும், அப்புறம் வேணா போகலாம். ஆமாக்கா, எனக்கு இந்த பூமாரிக்கும் பண்ணணும், பையனுக்கும் பண்ணணும், ரெண்டு பேர்த்துக்குமே பண்ணணுமாட்டு இருக்குது. அம்மா அம்மா. ஆ சொல்லு பூமாரி. ஏன் அம்மா அப்பத்தா ஃபோன் பண்ணியிருந்தாங்கம்மா, உங்க ஃபோனை கூப்பிட்டாங்களாமா, நீங்க எடுக்கவே இல்லையாமா, அதனால எனக்கு கூப்பிட்டாங்கம்மா. அப்படியா? அச்சோ, நான் ஃபோன் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேனே பூமாரி. சார்ஜர் போட்டுட்டேன், எடுக்கிறதுக்கு மறந்துட்டு அப்படியே வந்துட்டேன். அதனால தெரியலையாட்டிருக்கு. நீங்க வந்ததுக்கு அப்புறம் கூப்பிட்டுருப்பாங்களோ என்னமோ. அம்மா அப்புறம் நீ பேசுனியா? ஆ ஆமா ஆமா பேசுனேன். எப்ப காலேஜ் என்னன்னு கேட்டாங்க. நான் அடுத்த வாரம்னு சொன்னேன். சரி ஊருக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்கம்மா. ஊருக்கு வர்றாங்களாமா? சரி சரி. அம்மா எப்ப வரேன்னு சொன்னாங்களா? ஆ நாளைக்கு வராங்களாமாம்மா. ஓ அப்படியா, நாளைக்கு வர்றாங்களாமா? சரி வரட்டும் வரட்டும். ஆ சரிங்கம்மா, சொல்றதுக்கு தான் வந்தேன். சரி நான் உள்ள போறேன். ஆ சரி பூமாரி. சரி அப்படியே உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடு. அப்பத்தா நாளைக்கு ஊருக்கு வர்றாங்களாமான்னு சொல்லிடு, சரியா? இல்லாட்டி அவர் சொல்லவே இல்லைன்னு சொல்லுவாரு. ஆ சரிம்மா, நான் கூப்பிட்டு சொல்லிடுறேன். ஆ சரி பூமாரி. அம்மா இந்தாம்மா காஃபி. ஆ கொண்டா கொண்டா, இப்படி கொண்டு வந்து வை. ஆ இந்தாங்க சித்தி குடிங்க. சரி போடி போ, துணியெல்லாம் மடிச்சு வைங்க, நான் பேசிட்டு உட்காந்துக்காதீங்க அப்படியே. ஆ சரிங்கம்மா. என்ன மலரும் மாமியார் வராங்களாம்மா? ஆ அதான் வராங்களாட்டு இருக்குதுக்கா, அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தாங்க. போன வாரம் ஏதோ ஃபோன் பண்ணாங்க எனக்கு. சரி நான் அப்புறமா வர்றேன் ஒரு 10 நாள்லான்ட்டு, வரும்போது வேணா கூப்பிட்றேன் அப்படின்னாங்க. அப்போ நீ நாளைக்கு வராங்களாட்டு இருக்குது, அதான் நீ கூப்பிட்டுருக்குறாங்களாட்டு இருக்குது. சரி வரட்டு விடு, வந்துட்டு போய் இப்போ 3-4 மாசம் இருக்குமா? ஆமாக்கா, இங்கிருந்து போய் இப்போ 4 மாசம் ஆகி போச்சு. சரி சரி காப்பி எடுத்து குடி, ஆறி போச்சாட்டு இருக்குது. ஆ குடிக்கிறக்கா, நீங்களும் குடிங்க. என்ன சீதா மலரு என்ன இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்களா ரெண்டு பேரு? இந்த காளிமக்காவா? வாங்கக்கா வாங்க. ஆ உட்காருங்க காளிமக்கா. ஆ உட்காரு உட்காரு. காப்பி குடிங்க காளிமக்கா. இல்ல சீதா, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேன். என்ன நீங்களும் காப்பி தான் குடிச்சிட்டு இருந்தீங்களா? ஆமாக்கா, இப்பதான் சாப்பிட்டுட்டு காப்பி குடிச்சிட்டு இருந்தா. சரி சரி, நானும் இப்பதான் மாடு ஓட்டிட்டு வந்தேனே, சரி கொண்டு போய் தோட்டத்துல கட்டிட்டு சரி நீ வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். சரி பேச்சு சத்தம் கேட்டுட்டா சரி கொஞ்சம் சித்த நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்தேன் இந்த பக்கம். ஆமாக்கா, நம்மளா பார்த்ததே சித்த நேரம் உட்காரணும், செஞ்சா செஞ்சுட்டே தான் இருக்கணும் நாள் முழுக்க. ஆமா மலர், கரெக்டா சொன்னேன். இப்போ நான் வீட்டுக்கு போனாலும் எனக்கு வேலை சரியா தான் இருக்கு, உட்காரக்கே நேரம் கிடைக்காது, செஞ்சுட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி நம்மளா கொஞ்சம் உட்கார்ந்தாதான் உண்டு, வேற என்ன பண்றது? எனக்கு இந்த கழுத்து வலி இன்னும் சரியாகாம இருக்குது, அதுவே ஒரு மாதிரி மடையா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனாலே கொஞ்சம் வேலை வெட்டி செய்யறதுக்கு கொஞ்சம் தோணவே மாட்டேங்குது. சரி அதனாலதான் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போலான்ட்டு அப்படியே வந்துட்டேன் இந்த பக்கம். என்னக்கா புள்ள பள்ளிக்கூடம் போயிட்டாளா இன்னைக்கு? ஆ ஆமா சீதா, அவளுக்கு ஸ்கூல் திறந்துட்டாங்கல்ல, அவ போயிட்டா. ஆமா உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்போ காலேஜ்? இன்னும் ஒரு வாரம் 10 நாள் தான் இருக்குது, அதுக்கப்புறம் போயிருவாங்க அவங்களும். ஓ இன்னும் ஒரு வாரத்துக்கு தான் லீவ் இருக்குதா? ஆமாக்கா, அதுக்குள்ள என்னமோ இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் துணிமணியெல்லாம் வாங்கணும்ட்டு ஓடி ஓடி கிடந்தாலுங்க காலையிலேயே. இனி போய் அதெல்லாம் கொஞ்சம் எதாவது வாங்கி கொடுக்கணும். இனி போறதுக்கு இனி என்னென்ன கேட்பாளுங்களோ தெரியல. அதெல்லாம் சரி அப்புறம் வாங்கி கொடுக்கணுக்கா, 2-3 நாள் கழிச்சு தான் போகணும். சரி என்ன பண்ற சீதா, அப்புறம் பிள்ளைங்களுக்கு வேணுங்கிறது வாங்கி தான் ஆகணும். நீங்க வேறக்கா, எங்க வீட்டுல அதுக்கு மேல இருக்குது. என்ற உள்ளேயாச்சும் பரவாயில்லையாட்டு இருக்குது, என்ற பையனோட அலப்பறை தாங்க முடியல. அவனுக்கு அந்த மாதிரி பேண்ட் வேணும், இந்த மாதிரி சட்டை வேணும், ஷூ வேணும், அது வேணும், இது வேணும்னு சும்மா நச்சு பிடிச்சிட்டே இருக்கிறது. அப்புறம் வாங்கி தரடான்னு கேட்கறதே இல்லை. எப்ப போலாம் எப்ப போலான்னு கேட்டுட்டே கிடக்குறான் அவன் ஒருத்தன். இந்த புள்ள கூட கொஞ்சம் கம்மு இருக்குது, இந்த பையனோட இது தாங்கவே முடியல எனக்கு.
அடா அண்ணி இங்கே தான் இருக்கிறீங்களா நீங்கள்?
ஆமா சின்ன புள்ள. ஏன்?
இல்லை நீ சும்மா தான் கேட்டேன் இங்கேயே இருக்கிறீங்கன்ட்டு. நீ தான் மாடு ஓட்டுறதுக்கு தானே போவீங்க, என்னடா இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னு தான் கேட்டேன்.
ஆமா ஆமா, மாடெல்லாம் கொண்டு போய் தோட்டத்துல கட்டி வச்சுட்டு சரி இப்ப வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். சரி இவங்க ரெண்டு பேரும் இங்க உட்காந்துட்டு இருந்தாங்களா, சரி அப்படியே சித்த நேரம் உட்காந்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். ஏன் சின்ன புள்ள உட்காருடி.
இல்லைக்கா, எங்கள் அத்தை வேற என்ன கடைக்கு போக சொன்னாங்களா, அதுக்கு தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அண்ணியோட சத்தம் கேட்டுச்சுன்னு தான் நானும் வந்து எட்டி பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
கடைக்கு போறியா?
ஆமாக்கா.
இப்ப எங்க சின்ன புள்ள கடைக்கு போற, என்ன வாங்கணும்?
அது ஏங்கன்னு கேட்குறீங்க, ஏதோ இட்லிக்கு ஊற வைக்கிறதுக்கு அத்தை ஏதோ அரிசியெல்லாம் குழச்சிட்டு கிடந்தாங்க. அப்புறம் பார்த்தா ஏதோ உளுந்து பருப்பு தீந்து போச்சாட்டு இருக்குது. அவங்க இப்போ வாங்கி வைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க போல. சரி அதனால ஏதோ ஒரு நேரத்துக்கு ஆட்டுறதுக்கு அளவாக கொஞ்சம் அளவாக வாங்கிட்டு வாடி, பக்கத்து கடையிலேயே போய் உளுந்து பருப்பு நான் அப்புறம் போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. சரி அதான் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
ஓ உளுந்து பருப்பா? நம்ம வீட்டுல உளுந்து பருப்பு வேற நிறைய இருக்குமே சின்ன புள்ள. நீ பேசாம வீட்டுக்கு வா, நான் கொஞ்சம் எடுத்து தரேன், அப்புறம் கொண்டு போய் உங்க அத்தைக்கு வேணா கொடுத்துருவியாமா.
இல்லை நீ பரவாயில்ல, வீட்டில் இருந்து இருக்கட்டு விடுங்க, நான் கடையிலேயே வாங்கிட்டு போய் கொடுத்துட்றேன்.
ஏ அதான் நிறைய இருக்குன்னு சொல்றேன்ல, அப்புறம் எதுக்கு போய் கடைக்கு போற? அதுவே இருக்குது வீட்டுல 4-5 கிலோ உளுந்து பருப்பு கிடக்குது. நானே என்ன பண்றேன்னு தெரியாம வச்சிட்டு இருந்தேன். வா ஒரு 2 கிலோ எடுத்து தர்றேன், நான் கொண்டு போய் உங்க அத்தை கிட்ட கொடுத்துரு.
இல்லை நீ அத்தை ஏதோ சொல்ல போறாங்க, கடைக்கு போக சொன்னா உங்க அண்ணன் வீட்டில் போய் எடுத்துட்டியா அப்படின்னு ஏதோ திட்டு போறாங்க நீ.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ சும்மா ஊர் சுத்திட்டு இருக்கிறது ஏதாவது பேசுவாங்க, இதுக்கெல்லாம் பேசுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டாங்க. கம்முனு வா.
சரி விடுங்க, அப்போ எனக்கு என்ன.
சரி சீதா, அப்புறம் நான் கிளம்புறேன். ஏக்கா இப்பதான் வந்து உட்காந்தீங்க? இல்ல சீதா விடு பரவாயில்ல. அதான் சின்ன பிள்ளைக்கு வேற ஏதோ உளுந்து பருப்பு வேணுமாமா, நான் போய் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் நானும் மத்தியானத்துக்கு சோறெல்லாம் கொஞ்சம் ஆக்கணும் சீதா. சரி வேலை கிடக்குது, இனி இதுக்கு மேல இங்க உட்காந்துட்டு என்ன பண்ற? சரி நானும் அப்படியே போறேன். சரி சீதா, அப்ப நீங்க துணிமணி வாங்க போறப்போ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நானும் வரேன். இந்த சிம்ரனும் ஏதோ வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தா அப்படியே கூட வந்தா வாங்கிட்டு வந்துருவேன். ஆ சரிக்கா.
எனது துணி வாங்குறதுக்கு போறீங்களா?
ஆமா சின்ன பிள்ளை, ஏதோ காலேஜ் போற போட்டுட்டு போறதுக்கு ஏதோ துணிங்க வேணுமாமா, அதை கேட்டுட்டு இருந்தாங்களா, சரி அதான் போலாம்னு சொல்லிட்டு இருந்தோம்.
சரிக்கா, அப்போ போகிறப்ப எனக்கு சொல்லுங்க, நானே என்ற பையனுக்கு பேக் எல்லாம் கொஞ்சம் வாங்கணும். அப்படியே டவுன் பக்கம் வந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவேன்ல.
ஆ சரி சின்ன புள்ள.
சரி வாங்க நீ போகலாம். எங்கள் அத்தை வேறு காணான்னு தேடிட்டு இருப்பாங்க, அரிசி வேறு ஊற வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போனவங்கள காலவே காணான்னு அப்புறம் அதுக்கு வேறு பேசிட்டு இருப்பாங்க. சரி வாங்க சீக்கிரமா.
ஆ சரி வாடி போலாம்.
ஆ சரிங்க நீ. சரி அக்கா நானும் போயிட்டு வரேன் அப்படியே.
ஆ சரி சின்ன புள்ள.
சரி எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போய் உளுந்து பருப்பு வாங்கிட்டு போய் எங்கள் அத்தை கிட்ட கொடுத்துட்டு அப்புறமா மதியானம் வரேன்.
ஆ சரி சின்ன புள்ள, போயிட்டு வா.
சரி வாங்க நீ போகலாம். அம்மா காலையில் சாப்பிட்டுட்டீங்களா நீ?
ஆ சாப்பிட்டேன்டி, இட்லி தான் சாப்பிட்டேன்.
பரவாயில்ல நீ, நீங்களாச்சும் இட்லி செஞ்சுருக்கிறீங்க. எங்கள் அத்தை காலையிலேயே களி செஞ்சு வச்சுட்டு அதை சாப்பிடு சாப்பிடுன்னு என்ற உயிர் எடுத்துட்டாங்க போங்க.
ஏண்டி களி உடம்புக்கு எவ்வளவு நல்லது, அவங்கெல்லாம் நல்ல முறையா செஞ்சு கொடுத்தா உங்களுக்கெல்லாம் இலக்காரமா தான் இருக்குது. பேசாம வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நண்பர்களே.